வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் பருத்தித்துறை நகர சபைக்காக இந்த வேட்புமனு தாக்கல் செய்து நீங்கள் போட்டியிடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையில் நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம், வெற்றி பெற வாழ்த்திருக்கின்றோம்.
ஓ, நாங்கள் டாக்டர் அர்ச்சனா அவர்களின் ஊசி கட்சியில இரண்டாம் வட்டாரத்தில் முதன்மை வேட்பாளரை போட்டியிடுறதுக்கு
நீங்கள் கூறுங்கள், கடந்த கால அரசாங்கத்திலே உங்களுடைய நீங்கள் கேட்கின்ற இந்த பருத்தித்துறை பிரதேச நகரசபையினுடைய வேலை திட்டங்கள் எப்படியாக இருந்தது? அதை திறம்பட செய்ய போகிறீர்களா அல்லது நீங்கள் அவர்களோடு நீங்களும் அவர்களை மாதிரி பயணிக்க போகிறீர்களா உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கையிலே? அல்லது மக்களுக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு பெயரை எடுப்பதற்காக நீங்கள் வித்தியாசமான நகர்வுகளை மக்களுடைய கஷ்ட துன்பங்களை இனங்கண்டு நகரப் போகிறீர்களா?
நாங்கள் இப்ப இந்த இதுக்குள்ள, அதாவது வந்து இந்த எலெக்ஷனுக்குள்ள வந்ததே மக்களுக்கு தேவையான பயனுள்ள இதுகளை மக்களுக்கு செய்து கொடுக்கறதுக்காகத்தான். இப்ப முன்பிருந்த நகர சபை அதுகள் எங்களுக்கு பொறுத்தவரையில 50% கூட திருப்திகரமான சேவையை செய்யலைன்னு தான் சொல்லணும். முழுமையான சேவையை செய்யலை. நார்மலா உதாரணத்துக்கு பார்த்தால் எங்கட வட்டாரத்தில் நான் நினைக்கிறேன் ரெண்டாம் வட்டாரத்தில் இது வரைக்கும் ஒரு பெரிய திட்டம் செய்தான்னு சொல்லி உண்டு இல்லை. அப்ப நாங்கள் வந்து கூட இரண்டால் இப்ப செய்யாத ஒரு வட்டாரத்துக்கு அந்த மக்களின் தேவையை நாங்கள் கருத்தில் கொண்டு அதில் முழுமையாக நிறைவேற்றணும் தான் எங்கட கொள்கை. மற்றபடி எங்களுக்கு அரசியல் நடத்தணும்னு தேவை இல்லை. மக்களுக்கு என்னென்ன செய்ய போறோமோ, என்ன தேவை இருக்கோ அதை நாங்கள் கண்டு அவர்களுக்கு செய்து கொடுக்கறதுக்காகத்தான் நாங்கள் இப்ப இந்த நகரசபை தேர்தலில் நிற்கிறோம்.
தற்போது நடப்பாண்டிலே இருக்கிற அரசாங்கத்தோடு தான் இப்போது நீங்கள் போட்டியிடப் போகிறீர்கள். அந்த வகையிலே இப்போ உங்களுடைய வட்டாரத்திலும் சரி அல்லது நீங்கள் கேட்கப்படுற இந்த பருத்தித்துறை நகர சபையிலும் சரி என்ன வெற்றிடங்கள் இருக்கிறது, மக்களுக்காக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள்?
மக்களுக்கு செய்யறாண்ட நிறைய வேலை திட்டம் இருக்கு. சென்ற முதல் நடந்த, அதாவது வந்து முன்பு நடந்த சபை கூட ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்களை வச்சுக்கொண்டு நிறைய வேலை திட்டங்கள் செய்ய முடியாமல் தவிர்க்கப்பட்டது. இரண்டாவது அவை என்ன தனிப்பட்ட பிரச்சனை. உண்மையிலே அந்த சபையிலிருந்து அனைவரும் ஒற்றுமையாக அந்த வேலை திட்டத்தை நிறைவேற்றி இருந்தா இந்த பருத்துறை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த பருத்துறை நகர சபையை பொறுத்தவரையில சகலதும் வளர்ச்சி அடைந்திருக்கும். ஆனால் அது நடைமுறை இல்லை. இரண்டாவது ஒவ்வொருத்தரும் தங்கட தங்கட அரசியலை நடத்தி இப்ப ஒரு ஆள் கொண்டு வர ஒரு சபையில இருந்து கொண்டு வரதை மற்ற சபையில் இருக்குமோ, அப்படியே ஒருத்தரும் தங்கட தங்கட கட்சியால் எதிர்த்து கடைசியில ஒட்டுமொத்தமா நகர சபையின் வேலை திட்டங்கள் முழுமையா செய்ய முடியாமல் போனாதான் உண்மையான விஷயம். அப்ப எரிவார காலத்துல கூட நாங்கள் இப்ப எங்களுக்கு யார் வாராண்ட பிரச்சனை இல்லை, எங்கட வட்டாரத்துக்கு யார் யார் கேட்கிறோமோ அந்தந்த வட்டாரத்துக்குரிய வேலை திட்டத்தை நாங்கள் அது சம்பந்தமா கவர்மெண்ட் நிதியிலையோ இல்லாட்டி இதுலயோ நாங்கள் கேட்டு அதை செய்கிறதான் எங்களோட முக்கியமான ஒரு வேலை திட்டமா இருக்கும். மக்களின் நலனுக்காகத்தானே நாங்கள் அரசியல் இப்ப இது வட்டாரத்தை கேட்க வலிக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் வெளியிலே இருந்தே நிறைய செய்கிறோம். வெளியில இருந்து நாங்கள் இந்த வர்த்தக சங்கம் இல்லாட்டி இந்த டேவ் ஆஸ்பத்திரி அது நோயாளர் நலமுறை சங்கத்துல இருக்கிறோம். அப்படி கன பொது அமைப்புகளில் இருக்கிறோம். அப்ப அதனூடாகத்தான் இவ்வளவு காலமாக ஒரு வேலை திட்டம் நிதிகளை பற்றி செய்து கொண்டு வாரோம். இப்போ நலம் விரும்பிய இந்த டேவ் ஆஸ்பத்திரி ஒரு குழாய்க்கிணறு சொந்தமாக அடிச்சு தந்திருக்கிறார்கள். போன முறை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் 3 லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டது இந்த ஆஸ்பத்திரிக்கு. அதுக்கு ஒரு முழுமையாக வேலை திட்டம் நடந்தது. அதே மாதிரி ஒரு 2,50,000 ரூபாய் இந்த தெருவிளக்கு சம்பந்தமாக 2,50,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டது. நாங்கள் கேட்ட கோரிக்கை கிணங்க. அதில் பிரதேச செயலகம் 25 லைட்டுகளை வாங்கி நகரசபையை கொடுத்து, நகரசபை எங்களுக்கு பிறகு வந்து இலங்கை மின்சார சபை ஊழியரின் ஊடாக அது சுப்பர் மடத்திலே இருந்து கொட்டடி, தனிப்பிள்ளையார் கோயிலடி, மூண்டா சிவன் கோயிலடி, மெத்தக்கடை சந்தி, அப்படியான இடங்களில் அந்த 25 லைட்டும் பொருத்தப்பட்டிருக்கு. அப்படி எங்களால் இயலக்கூடியதுகளை நாங்கள் வெளியில இருந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அரசியல் இதுக்குள்ள வந்த மண்டை என்ன நிறைய நாங்கள் மக்களுக்கு என்ன செய்யணும்ன்றதை பார்த்து செய்கிறதான் எங்களோட முழு நோக்கம்.
நாங்கள் அறிந்த பட்சத்திலே நீங்கள் ஒரு கடந்த காலங்களிலே வர்த்தக சங்க தலைவராக பணியாற்றி இருக்கிறீர்கள். அந்த சபையிலே அந்த அந்த வகையிலே நீங்கள் நிறைய ஒரு சமூக சேவகனாகவும் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஈடுபட்டதை நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் தற்போது ஒரு வயசிலேயும் சரி அனுபவத்திலும் சரி ஒரு முதிர்ந்தவராக இருக்கிறீர்கள். அந்த வகையிலே நீங்கள் என்ன காரணத்துக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனாவை தெரிவு செய்தீர்கள்? என்ன காரணத்துக்காக அவருடன் பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தீர்கள்?
எங்களை பொறுத்தவரையில் என்னென்றால் இவ்வளவு காலம் நடந்த அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில எல்லாமே ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தது. காலப்போக்கில் எல்லாரும் அவர்கள் சுயநலமாக ஒருத்தரும் தங்கட தங்கட நலனை பார்த்து கொண்டு போனதாலே எல்லாம் ஒரு திறமையான ஒரு செயல்பாடு இல்லாததால ஒவ்வொன்றும் அப்படியே குறுகிய வட்டத்திலே நின்றுவிட்டது. அப்ப இப்ப இருக்கிற இவரை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இவரிலே ஒரு கூடின ஒரு அபிப்பிராயம் இருக்கு. நிறைய நல்ல செய்யக்கூடிய ஒரு ஆளாகவும் இந்த உண்மையான பிரச்சனைகளை வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்கிறார். மற்ற மற்ற இவ்வளவு காலம் நடந்த மாதிரி இல்லாமல் ஒரு நேர்மையான வழியில நாங்கள் அதை இவரோடாக செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் அதுக்காக இந்த கட்சியில இறங்கி இருக்கிறோம். அவற்றை இதுல
நடப்பாண்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற NDP அரசாங்கத்தோடு நீங்கள் இணைந்து செயல்படுவீர்களா இல்லையா என்றதை உங்களுடைய தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும் என்றதையும் நாங்கள் இதுக்கு முதலிலே நாங்கள் அறிந்து கொண்டிருந்தோம். அந்த வகையிலே நீங்கள் மக்கள், அதாவது உங்களுடைய பருத்தித்துறை பிரதேச மக்கள் உங்களை தெரிவு செய்யும் பட்சத்தில் மக்களுக்கு எந்த வகையில் உங்களுடைய முதல் திட்டமான வேலை திட்டங்களை எதை முன்னிறப்படுத்தி செய்வீர்கள்?
எங்களுக்கு இப்ப எங்கட வட்டாரத்தை பொறுத்தவரையில எங்களுக்கு ஒரு வடிகால் அமைக்க வேண்டியிருக்கு ரெண்டு இடத்துல முக்கியமாக. ஒன்று தென்னிப்பிள்ளையார் கோயில இருந்து NSB bank திரும்புற அந்த சந்தி மட்டும் ரெண்டாம் குருத்துறையில ஒரு 350 மீட்டர் இது செய்ய வேண்டியிருக்கும். அது முக்கியமான விடயம். என்னென்றால் அதுல பல தரப்பட்ட மக்கள் ஒரு 20 குடும்பங்களுக்கு மேல அந்த அந்த தண்ணி மழை காலத்துல வர தண்ணியால பாதிக்கப்படுகிறோம். அது எங்களுக்கு நாங்கள் இதுவரை முன்பிருந்த சபையில கூட எத்தனை பேரை வந்து பிரேரணையில கொடுத்து அதை செய்வோம் சொல்லி உத்தரவாதம் தந்தும் கடைசி நேரங்கள்ல அது தவிர்க்கப்பட்டுடுது. ஆனா இந்த முறை நாங்கள் அதை முழுமையா, அதாவது 100% செய்யணும் என்று எதிர்பார்க்கிறோம். அது மட்டுமண்டில்ல எங்களுக்கு தும்பள ரோட்டில் தனி தெருவுடி மடம் இருக்கு. அந்த மடத்தில வலப்பக்கமா பார்த்தோமென்றால் அந்த மடத்துல இருந்து அதை கொண்டு வந்து நூலகம் மட்டும் போடணும். ஏனென்றால் அந்த ஒழுங்கைக்கு ஒரு 5 குடும்பம் இருக்கு. அந்த 5 குடும்பமும் ஒரு சின்ன மழை பெய்தாலே தண்ணியில தான் இருக்கணும். அதே மாதிரி அதுல 3-4 கடைகள் பாதிக்கப்படுது. அப்ப அதால அந்த பக்கம் செய்யணும். இடது பக்கத்தை பார்த்தோம்னா இடது பக்கம் எங்களுக்கு அதுல ஒரு 75 மீட்டர் அது அந்த அதுல வர தண்ணி வந்து எங்களோட திக்கமன மைதானத்துக்குள்ள அந்த தண்ணி போறதால எங்களுக்கு விளையாட்டு சம்பந்தமான இதுகளை சரியான பின்னடைவு. அதுக்குள்ள தண்ணி போச்சுன்னா ஒரு மாதத்துக்கு கூட சில நேரம் தண்ணி வத்தாது. அப்ப அதால எங்களோட கிளப்பில் உள்ள வீரர்களுக்கு அது பெரும் இடைஞ்சலா இருக்கு. அப்ப அந்த பக்கம் எங்களோட வட்டாரத்துக்குள்ள முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதை முதல் அது ரெண்டையும் நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி பார நிதியில இருந்தோ இல்லாட்டி அவர்கள்ட்ட கேட்டு பார சபையில கலாய்ச்சோ அதை செய்யணுமென்றாதான் எங்களோட முதல் வேலை.
வெறுமனவே சில அரசியல்வாதிகளும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, அல்லது சில சுயேட்சை குழுக்களும் சரி, தற்போது நடந்து முடிந்த வேட்புமனு தாக்குதலுக்கு பிறகு வெறும் தெருவிளக்கு சம்பந்தமாகவே ஊடகங்களிலே கூவிக்கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்களும் அந்த வெறும் தெருவிளக்கை பூச்சாண்டி காட்டும் ஒரு சுயேட்சை கட்சியாக இருப்பீர்களா, அல்லது ஒரு தேவை கருதி, மக்களுடைய நலன் கருதி, மக்களுடைய கஷ்டங்களை இனங்கண்டு அந்த இடத்தில் துயர் துடைக்கும் கட்சியாக, சுயேட்சை கட்சியாக செயல்படுவீர்களா?
எங்களுக்கு தெருவிளக்கு முக்கியம்தான். ஆனா அதே நேரத்துல கடந்த வருஷம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் 2,50,000 ரூபாய் 401 GS டிவிஷனுக்கு ஒதுக்கப்பட்டது தெருவிளக்கு கண்டு. அதை அடுத்து சுப்பன் மடத்தில இருந்து கொட்டடி, தென்னிப்பிள்ளையார் கோயிலடி, இரண்டாம் குறுக்கு தெரு, அதை விட மெத்தக்கடை சந்தி, சிவன் கோயிலடி, அப்படி 25 விளக்குகள் பிரதேச செயலகத்தால் கொள்வன செய்யப்பட்டு நகர சபையை கொடுத்து அந்த விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. அப்ப அதே மாதிரி அது முக்கியமான தேவை என்று கருதும் பட்சத்தில் நாங்கள் அதை கோருவோம். ஆனால் எங்களுக்கு மக்களின் தேவை தான் முக்கியம். இப்ப தனியாக நாங்கள் தெருவிளக்கு மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கல தானே. தெருவிளக்கு முக்கியம். இரவுல வந்து பஸ்ஸால இறங்குற சனத்துக்கு வந்து இரவுல ஒரு நடைபயணத்துல போறதுக்கு பயங்கரமா இருக்கும். ஏனென்றால் நகரம் ஒரு இருட்டாத்தான் இருக்கு. முன்பு கூட அந்த சீனா ப்ராஜெக்டில போட்ட லைட்டுகள் அனைத்துமே இப்போ ஒளிர்வதில்லை. அதுக்கு என்ன காரணம் இது வரைக்கும் எந்த ஒரு நிறுவனமும் எங்களுக்கு கண்டுபிடிச்சு சொல்ல முடியாம இருக்கு. ஒவ்வொரு தடவை வண்டா சொல்லி கொண்டிருக்கணும். அது எலக்ட்ரிக் போர்டில் பிள்ளையாண்டு, நகர சபையில பிள்ளையாண்டு, நம்ம ஏதோ ஒவ்வொரு இதுனா, ஆனால் ஒட்டு மொத்தத்துல ஒருத்தர் டவுன் இருட்டாத்தான் இருக்கும். அப்ப நாங்கள் அது சம்பந்தமா நாங்கள் இப்ப முயற்சி எடுத்து இப்ப ஒரு 25 லைட்டு போடப்பட்டது. ஆனா அப்புறம் தேவைப்படும் பட்சத்தில் நாங்கள் அதை கூறுவோம். அதுக்காக நாங்கள் லைட்டு வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். மற்றும் செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் நிறைய இருக்கு. அதைத்தான் முன்னுரிமைப்படுத்தி நாங்கள் அதை செய்து கொடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு தேவையானதைத்தான் நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதுதான் எங்களோட குறிக்கோள் என்று நான்
கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல் இருந்த காலங்களிலே பிரதேசவாதங்கள் பகிரப்பட்டு இருந்திருந்தன. பிரதேச வாதங்களும் பார்க்கப்பட்டிருந்தன. அந்த வகையிலே கடல் தொழில் சம்பந்த சம்பந்த கடல் தொழில் செய்கிறவர்களை ஓரங்கட்டியதாகவும் அவர்களுக்கு சரியான தேவைகளை சரிவர செய்யவில்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டு அந்த காலங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆட்சி அமைப்பில், அதாவது அர்ஜுனா ராமனுடைய தலைமையின் கீழ் இயங்குகிற சுயேட்ச கட்சி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அல்லது நீங்கள் தெரிவு செய்து உள்ளுக்கு போகும் பட்சத்தில் கரையோர மக்களுக்கான மீனவ சமுதாய மக்களுக்காக ஏதாவது திட்டங்கள் வைத்திருக்கிறீர்களா?
கண்டிப்பாக இப்ப எங்கள்கிட்ட உடனடியாக திட்டம் இல்லாட்டிலும் அந்தந்த வட்டாரத்தில் உள்ள மீனவற்ற கோரிக்கைகளை நாங்கள் கேட்டு அவர்களுக்கு என்னென்ன தேவை என்றதை அதை நாங்கள் பூரணப்படுத்தி செய்கிறதுக்கு தான் பார்ப்போம். கண்டிப்பாக என்றால் மக்களுக்குரிய பிரதேசம் தானே. அதாவது நகரசபை என்றது அந்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக தான் நகரசபை ஆட்சி அமைக்க போகுது. அப்ப அவர்களுக்கு என்ன தேவை என்றதை நாங்கள் கேட்போம். கேட்டோம் என்றால் அவர்கள் என்னென்ன தேவைகளை செய்கிறோமோ அதை எவ்வளவு தூரம் எங்களால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பா செய்கிறதுக்கு தான் நாங்கள் விரும்புவோம்.
உங்களுடைய பரப்புரைகள் எந்த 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 கணக்கில் எந்த விதத்தில் நீங்கள் எடுத்துச் செல்ல போகிறீர்கள்? மக்களுக்கு தெளிவூட்டும் வகையில் எந்த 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 வடிவத்தில் கொண்டு செல்ல போகிறீர்கள் உங்களுடைய பரப்புரைகளை?
எங்களை பரப்புரையை வந்து அதே மாதிரி ரெண்டாம் வட்டாரத்துக்குள்ள நான் இது கேட்கல. ரெண்டாம் வட்டாரத்துல வந்து நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டிய ஒரு பெரிய தேவை இல்லை. ஏன்னா நாங்கள் நாங்கள் இவ்வளவு காலம் வெளியிலே இருந்து, அதாவது வந்து அரசியல்ல இல்லாமல் வெளியிலே இருந்து செய்ததே மக்களுக்கு தெரியும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் உள்ளுக்கு வந்தால் என்ன செய்வோம்ன்றதை அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும். அப்ப அவர்கள் கண்டிப்பா நாங்கள் ஒரு இப்ப அரசியல்ல முதல் முறை இறங்கி இருக்கிறோம் என்றால் அவர்கள் கண்டிப்பா எங்களுக்கு ஒரு ஆதரவு வழங்குவார்கள். ஆதரவு வழங்கும் பட்சத்துல நாங்கள் கண்டிப்பா அவர்களுக்கு தேவையான இதை நாங்கள் பரப்புரை செய்துதான் செய்யணும் இல்லை. அவர்களுக்கு தெரியும் தானே நாங்கள் எவ்வளவு செய்த, நாங்கள் இன்னும் எவ்வளவு செய்யக்கூடிய ஒரு ஆள் அந்த ரீதியில் அவர்கள் எங்களை தெரிவு செய்வார்களா இருந்தால் அவர்களுக்கு தேவையானதை நாங்கள் முயற்சி செய்து பெற்றுக் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி ஐயா. உங்களுக்கு தெரியும், இந்த நடந்து முடிந்த வேட்புமனு தாக்குதல்களிலே உங்களுடைய ஊசி சுயேட்சை கட்சி, ஊசி சுயேட்சை குழுவினர் வந்து முழு இடமுமே நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் போட்டியிடுகிற பருத்தித்துறை நகரசபை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே மாபெரும் பெரிய கட்சிகளுடன் நீங்கள் போட்டி போட தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். இந்த போட்டியில் உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? மக்களிடம் அதை எப்படி எடுத்து செல்ல போகிறீர்கள்? அவர்களுடன் நீங்கள் நின்று பிடிப்பீர்களா?
எங்களுக்கு கட்சியை பொறுத்தவரையில எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா நாங்கள் எந்த ஒரு பெரிய கட்சி வந்தாலும் நாங்கள் எங்களோட வட்டாரத்துக்கு என்ன செய்வோம்ன்றதை மக்களுக்கு தெரியும். அப்ப மக்கள் கண்டிப்பா நாங்கள் இறங்கி அதுல எலெக்ஷன்ல இறங்க போறோம் என்றாலே மக்கள் கண்டிப்பா தெரிவு செய்யப்படுவார்கள், எங்களுக்கு தெரிவு செய்வார்கள். என்னென்று கேட்டால் அவர்கள் நாங்கள் வெளியிலேருந்து செய்த இல்லாம மக்களுக்கு இப்போதே தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்ச ஒன்றா இருக்குது. அப்ப அதுல நாங்கள் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. நாங்கள் எந்த கட்சி கேட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் அதில் முழுமையா வெற்றி பெறுவதற்கான முயற்சியை மக்கள் எடுப்பார்கள் என்று நான் நம்புறேன்.
ஓகே, இவ்வளவு நேரமும் எங்களுடன் கூட இருந்து இந்த செவ்வியை எங்களுடன் செவிமடுத்து தந்ததற்கு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறும் நான் உங்களை திரஜி. நன்றி ஐயா.
நன்றி.